Jet Airways நிறுவனம் நிதி பற்றாக்குறை காரணமாக தனது சேவையை முழுமையாக நிறுத்திவிட்டது. இதனால் அதில் பணிபுரிந்த ஊழியர்கள் கடும் நிதி சுமையை சுமந்து வந்தனர். வானில் பறப்பது சாமானியர்களுக்கு எப்போதும் ஒரு கனவாகவே இருப்பது உண்டு. அதிலும் வானில் பறப்பதே தங்களது வேலையாக அமையும் பட்சத்தில் அவர்களின் மகிழ்ச்சிக்கு அளவேது. அப்படி பல கனவுகளோடு ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தோர் பலர். ஆரம்பித்த புதிதில் இருந்தே உயர உயர பறந்த ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் விமான போக்குவரத்து துறையில் கடந்த 25 ஆண்டுகளாக கோலோச்சி வந்தது. இப்படி ஜெட் வேகத்தில் வளர்ந்த ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் 2010ஆம் ஆண்டு சரிய தொடங்கியது. அதன் பின்னர் தொடர்ந்து சரிவை சந்தித்து வந்த இந்த நிறுவனம் வங்கிகளிடம் இருந்து வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தடுமாறியது. இதனால் ஊழியர்களுக்கு சம்பளம் நிலுவை ஏற்பட்டது. எரிபொருள் வாங்கிய நிறுவனங்களில் உரிய கட்டணத்தை செலுத்த முடியவில்லை. இதனால் 125 விமானங்களை இயக்கி வந்த ஜெட் ஏர்வேஸ் கடந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து வெறும் 5 விமானங்களை மட்டுமே இயக்கியது. அதன் பின்னர் கடந்த 17ஆம் தேதியோடு தனது முழு சேவையையும் இந்த நிறுவனம் நிறுத்திவிட்டது. இதனால் அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய 20,000 ஊழியர்கள் தங்களது வேலைகளை இழந்துள்ளனர். அவர்களின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகியுள்ளது. அதில் பணியாற்றிய பைலட்கள் உட்பட பல பணியாளர்கள் வெளியூர்களுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். அவர்கள் இப்போது தங்களது சொந்த ஊர்களுக்கு திரும்புவதற்கு பணம் இல்லாமல் பரிதவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தங்களது அன்றாட சேவைகளை கூட சமாளிக்க முடியாமல் அவர்கள் திண்டாடி வருகின்றனர். சொந்த ஊருக்கு ரயில் டிக்கெட் எடுக்க பணம் இல்லாத ஒரு பைலட் தனது விலை உயர்ந்த பைக்கை விற்று ரயில் டிக்கெட் வாங்கியுள்ளார். இது குறித்து ஜெட் ஏர்வேஸின் பைலட் ஒருவர் கூறிய போது, கடந்த வாரம் எங்களது ஊழியர் ஒருவரின் மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை காப்பாற்ற கடுமையாக போராடினோம். எங்களால் முடிந்த அளவுக்கு நிதி திரட்டினோம். இருந்தாலும் அவரை காப்பாற்ற இயலவில்லை. இன்னொரு பைலட் தனது சகோதரனின் திருமணத்திற்காக தனக்கு தெரிந்தவர்களிடம் எல்லாம் பணம் கேட்டு வருகிறார். பல ஊழியர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். ரயில் டிக்கெட்களுக்கு கூட அவர்களால் பணம் திரட்ட முடியவில்லை. பலர் வீடு வாடகை கொடுக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இப்படியாக ஜெட் ஏர்வேஸில் மேல்மட்ட ஊழியர்களில் இருந்து ஆரம்பித்து அனைத்து தரப்பு ஊழியர்களும் சிரமத்திற்கு உள்ளாவதாக கூறப்படுகிறது.